வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியரும் காலஞ்சென்ற எனது தந்தையாருமான முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வ திருப்பாணி பாதம் பணிந்து துவங்குகின்றேன். நாம் நித்தமும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆன்மீக தகவலில் ஒரு குறிப்பாக இன்றைக்கி எந்த தலத்தை பார்க்குறோன்னா, ஆரியாம்பாள் உடனாய சிவகுருநாத சுவாமி திருக்கோயில், சாக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது கும்பகோணம் வட்டம், அது சிவபுரம்னு அந்த ஊரை சொல்லுவோம். இந்த சாக்கோட்டை கோயிலுக்கு பல மகத்துவங்கள் இருக்குது. அங்கே பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த பைரவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவருக்கு நம்ம வடமாலை சாத்தி தயிர் சாதம்லாம் நிவேதனம் பண்ணி அவரை வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த தலத்தை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்குறோம் அப்படின்னா, பலர் பல இடத்துல வழக்கு வியாஜ்யங்கள் அதிலெல்லாம் சிக்கி தவிக்கிறாங்க. அதை தவிர்க்கும் பொருட்டு அது மாதிரி வழக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்கெல்லாம் அதில் வெற்றி பெறணும். ஒரு கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த பெரிய 100 ஏக்கர் நிலம் இருக்குது, அது சம்மந்தமாக ஒரு பக்கத்து நிலத்துக்கார சண்டைக்கு வந்துட்டான், அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு அந்த அந்த கேஸெல்லாம் வெற்றி பெறுவதற்கும் வழக்கு வியாஜ்யங்கள்லாம் நமக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு, இல்லை மற்றவங்க நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து நம்மளை விலக்கி வைப்பார் இந்த இறைவன் பைரவர். அதனால் இங்குள்ள பைரவருக்கு காலசந்தி அர்த்தஜாமம்னு சொல்லக்கூடிய அந்த வேலைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். அந்த சமயத்தில் அவருக்கு வடமாலை சாத்தி தயிர் சாதம் நைவேதனம் செஞ்சு கடலை உருண்டை அங்கே போடுவாங்க. அது ரொம்ப விசேஷம். அந்த சாமிக்கு அங்க பிரதர்ஷனம் செய்கிறது ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அந்த சிவகுருநாத சுவாமிக்கு அங்க பிரதர்ஷனம் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு வழக்குகளில் வெற்றி நிச்சயம். 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள் செல்லலாம். 22/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள் வசந்த ருது புதன்கிழமை. இன்னைக்கு சதுர்தசி திதி. இன்னைக்கு பின்னாடி பௌர்ணமி ஆரம்பிச்சிருது, ராத்திரி பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இருக்குது. 9:43 வரை நாள் முழுதும் இருக்குது, மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குது. யோகம் வரியான் யோகம், கர்ணம் கரஜை கர்ணம். இன்னைக்கு சமநோக்கு நாள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிகளை விரிவாக பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, மேஷத்துக்கு அமோகமான பலன்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எல்லா விதத்துலேயும் நற்பலன்களை குரு வாரி வழங்கிக்கிட்டு இருக்கார். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்துட்டு குடும்பத்தை இன்னைக்கு உங்கள் குடும்பம் தான் டாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சமுதாயத்திலையும் சரி உறவினர்கள் மத்தியிலையும் சரி உங்களுக்கு அந்த பேர் இருக்கும். ஏன் அப்படின்னா 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய அந்த பார்வை பலம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான பலன்களை தேடித்தரும். அதே போல் சந்திரன் இன்னைக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 7 சந்திரன் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை பலப்படும். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல பேசுகிறீங்கன்னா ஒருமித்த கருத்தோட ஒரு செயலை புரிவீங்க. அதனால் எந்த விதத்துலேயும் ஒரு கெடுபலனே உங்களை அண்டாது. எல்லா விதத்துலேயும் நேர்மறையான பலன்களே உங்களுக்கு பல விதத்துலையும் நடக்கும். உங்களோட ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியம், சுகர் இருந்தாலும் சரி, ப்ளட் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுப்பீங்க. இன்றைக்கி இருக்கிற நாளில் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்குது. கூட இருக்க பிறந்த சகோதர சகோதரிகள்னால ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அதை தவிடுபொடியாக்கி நீங்கள் உங்கள் பேரையும் புகழையும் நிலைநாட்டுவீங்க. எதாக இருந்தாலும் எல்லாம் நமக்கு தெரியுது அப்படின்னாலும் ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இப்போ நல்லா இருக்குது அப்படிங்கும்போது தான் என்ன ஆகும், ரொம்ப உடல் ஆரோக்கியம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னா இருசக்கர வாகனத்தில் போகும்போது வேகமாக போகும். வேகமாக போனால் யாருக்கு பாதிப்பு? நமக்கு தான். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு பொறுமை நிதானம் வேணும். பொது இடங்களில் பேசும்பொழுதோ எல்லாத்துலேயும் நிதானம் வேணும். இதை தேவையில்லாத சச்சரவுகளில் மாட்டிக்காமல் இருந்தீங்கனாலே போதும். மற்றபடி எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நற்பலன்களே நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு பகவான் ராசியில் இருக்காருன்றதை தாண்டி சந்திரன் 6ல் இருக்கார். ஏதோ ஒரு மங்களகரமான விஷயம் நடக்க போகுது. புது ஒரு செயலில் வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு புது இடத்துல அடி எடுத்து வைக்க போகிறீங்க. அது குடும்பம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் வழியில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதோ வரன் புது பெண் வீட்டாரோ இல்லை பிள்ளை வீட்டார்ட்டேருந்தோ செய்திகள் வந்திருக்கலாம். அதை மாதிரி ஒரு புது விஷயங்கள் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் குடும்பம் தழைத்தோங்க உங்கள் பேரனோ பேத்தியோ பிறக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மங்களகரமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னதான் குரு பகவான் ராசியிலே சஞ்சாரம் பண்ணாலும் கவலைப்படாதீங்க. உங்களை அவர் வருத்துறாருன்னு மன வருத்தம் வேண்டாம். ஏன் அப்படின்னா உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படும் இந்த காலத்தில். எல்லா விதத்துலேயும் உடல் உழைப்பு நீங்கள் நல்குவீங்க. நாமளாம் இப்படி வேலை பார்க்குறோம் அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியம் வரும். ஏன்னா அலுவலகத்தில் ஏசியிலே உட்காந்து 4-10 பேரை வேலை வாங்கிட்டு இருக்கிற நாமளா இப்படி இறங்கி வேலை செய்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் செய்வீங்க. அதை மாதிரி உங்களை குரு பகவான் செய்ய வைப்பார். என்னதான் மிடுக்கான ஒரு தோரணையோடு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் உங்களை குரு பகவான் அது போல் உங்களை ஒரு செயலை செய்ய வைப்பார். இப்போ இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார் லாபஸ்தானத்தில். அதனால் பழைய ரொம்ப நாள் விற்காத சொத்து ஏதோ ஒன்று முடங்கி கிடந்ததுன்னா அது இப்போ நல்ல ரேட்டுக்கு போகும், நல்ல ஒரு தொகை அது கிடைக்கும். அதன் மூலிமா பெரிய பொருளை ஈட்டுவீங்க. பங்கு பரிவர்த்தனையெல்லாம் உங்களுக்கு லாபம் தருவதாக அமைஞ்சிருக்கு. இப்போ நல்லா தாராளமாக அதில் போய் முதலீடு செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய தொகை, ஏன்னா ராகு 11ல் இருக்கிறதுனால பெரிய தொகை உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். இது நிச்சயமாக நடக்கும் ரிஷபராசிக்கு. இந்த நாள் மங்களகரமான ஒரு சுப நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். மிதுனராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு எப்பொழுதும் எப்படா நம்ம முன்னேறுவோம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், சனி பகவான் வேறு படுத்திட்டு இருந்தார், இப்போதான் சனி மாறி இருக்குது, இன்னும் வந்து ஒரு விடிவு காலமே பிறக்கலையே அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் இருந்திருக்கும். அதற்கான மாற்றத்தை நீங்கள் தான் கொண்டு வர போகிறீங்க. ராசிகள்லாம் உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் கையில் தான் அதற்கான முனைப்பு நீங்கள் தானே செய்யணும். இறைவனே எல்லாத்தையும் செய்ய மாட்டார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும்னு இப்பயே சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் முயன்றாதான் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் 10 அடி நம்மளை நோக்கி எடுத்து வைப்பார். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிகள்லாம் கைவிடாமல் செய்யுங்க. எதையோ தேவையில்லாததை கற்பனை பண்ணிக்கிட்டு சிந்திச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டாம். உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடந்துகிட்ருக்கு. இனிமேலும் நடக்க போகிறது நல்ல விதமாக மங்களகரமாக நடைபெறும் மிதுனராசி அன்பர்கள் எல்லோருக்குமே. இப்போ தாயாருக்கு ஏதாவது மருத்துவ செலவெல்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் கவனிங்க. அவங்களோட மருத்துவ செலவை நீங்களே செய்கிற மாதிரி வரும். அது மூலிமா அவங்க மனசு நிறையும். அது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை செய்யும். போல் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். புதன் சுக்கிரன், புதன் 11லேயும் சுக்கிரன் 12லேயும் இருக்கார். 12ல் சுக்கிரன் மறைஞ்சிருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். புத பகவான் உங்கள் ராசி அதிபதி 11ல் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் மாறிடுவார். இன்னொரு 2 நாளில் அவரும் மாறப்போகிறாரு. அதுலேருந்து 12ன்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு அவரும் வந்துடுவார். அதனால் கைகள்லேருந்து பெரிய அளவில் பொருள் விரயம், பொருட்செலவு அப்படிங்கிறது நடக்கும். அதை சுப செலவாக மாற்றிக்கங்க. அப்போ செலவு அப்படின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா வரவு இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு அதற்கேற்ப உங்கள் தொழில் மூலமாகவோ நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மூலியமாகவோ பெரிய அளவில் பொருள் வரும்.
இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லைன்னா கூட ஒரு புது வேலை கிடைக்கும். அதில் போய் நீங்கள் அமருவீங்க பணியிடத்தில். அங்கே உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். உங்களோட புது வாழ்க்கையை அங்கேருந்து துவங்குவீங்க. நல்ல பலன்களாக நடக்கும். தேவையற்ற கற்பனைகளை விட்டு நிம்மதியாக இருங்கள் என்று. கடகராசி அன்பர்களே, கடகத்துக்கு குரு பகவான் 11ல் இருக்கார். பெரிய அளவில் லாபம்தான். அதுபோல் அஷ்டமத்தில் இருக்கிற சனியை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். சந்திர பகவான் 4ல் இருக்கார். புதன் 10லையும் சுக்கிரன் 11ல் லாபஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து இருக்கார். அந்த இரண்டு இயற்கை சுவர்கள் சேர்ந்து உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார்கள். அது உங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்துலேயும் அதை ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் உடலில் இருந்த ஒரு சில குறைகளை கூட நிவர்த்தி செஞ்சிருவார். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுணக்கமான நிலை, யாரோடையும் பேசிக்கலை, அண்ணன் தம்பியெல்லாம் சண்டை போட்டிருக்காங்க அப்படிலாம் இருந்தால் கூட அதெல்லாம் மாற்றி கொடுத்துருவார். அதே போல் வண்டி வாங்கணும், புதுசாக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இப்போ வாங்கிடுவீங்க. ஏன்னா பொருள் வரவு இருந்தால் தானே அதை செய்ய முடியும். குரு பகவான் அதை கொடுக்குறாரு. பழைய கடன் பாக்கிகள்லாம் அடைச்சிருவீங்க. அதுலேருந்து வெளில வந்துட்டு ஒரு பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சிறந்த நாளாக இன்றைய நாளை உங்களுக்கு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மத்துக்கு நான் எப்போதும் சொன்ன மாதிரி தான் குரு பகவான் 10ல் இருக்கார். அது ஒரு பெரிய நல்ல பலனாக சொல்ல முடியாது. 10ஆம் இடத்து குரு பதவியை கெடுப்பார், புகழை கெடுப்பார். அதனால் இருக்கிற வேலையிலேயே நம்மளை தக்க வச்சுக்கிட்டு இருக்கணும். யாராவது ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு போகிறேன், இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு போயிடணும். ஏன்னா 10ல் குரு வரும்பொழுது அந்த பேருக்கு ஒரு பங்கம் வரும். நம்ம ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சுருப்போம் பேர்லாம். அலுவலகத்தில் அவர் மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேர்லாம் இப்போ வந்து டனால்னு தூக்கி போட்டு உடைச்ச மாதிரி ஆகிடும். அது யாரால்? குரு பகவானால தான். அதற்கு காரணம் நாம தான் இருப்போம். நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய சொற்களையும் நம்ம செய்யக்கூடிய செயல்களையும் வச்சு அவர் நம்மளை அதில் மாட்டி இந்த மாதிரி இக்கட்டான நிலையில் தள்ளி விடுவார் குரு பகவான். அதனால் சிம்மராசி அன்பர்கள்லாம் இப்போ கொஞ்சம் நெருக்கடியான காலம்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், செவ்வாய் 8ல் மறைஞ்சிருக்கு. அதே போல் சுக்கிரன் 10ல் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், ராகுவும் 8ல் மறைஞ்சிருக்கார். பெரிய அளவில் பொருள் விரயம் அதெல்லாம் வரும். அதனால் கையில் பைசா இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கண்டு பெருமைப்பட்டு உட்காந்துருக்காம அதை எதுலையாவது போய் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு முதலீடு பண்ணி அதை பாதுகாத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கலாம். யாராவது உங்கள் உறவினர்களோட ஏதோ ஒரு செலவுக்காக அது வீண் விரயமாயிடும். அதனால் அஷ்டம பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும் பொழுது இதையெல்லாம் தவிர்த்து கொண்டு நீங்கள் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருங்க. இறைவனை நாடி செல்லுங்க. இறைவனோட திருவடி நிழல் தான் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை செய்யும். இறை பக்தி முக்கியம் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, 9ஆம் இடத்து குரு பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்காரு உங்களுக்கு. கன்னியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இல்லை, உங்கள் வாக்கு சாதுரியத்தினால ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு விஷயத்தை முடித்து அதன் மூலமாக ஒரு நற்பலனை நீங்கள் இன்றைக்கி பெற போகிறீங்க. வாய் சாதுரியம், வாய் சவடால்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வாய் சவடாலாக இல்லாமல் வாய் சாதுரியம், வாக்கு சாதுரியமாக மாற்றி இன்றைக்கி உங்கள் பேச்சு திறனால் பொருள் வரவு ஈட்ட போகிறீங்க. அது தொழில் வியாபாரமாக இருக்கலாம், இல்லைன்னா பணி புரியக்கூடிய இடங்களாக இருக்கலாம். எங்கேயா இருந்தாலும் உங்களுடைய வாக்கு சாதுரியம் பலிதம் பெறும். அதுபோல் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே 9ஆம் இடத்து குரு ஒரு பெரிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் இடத்து குரு கடன்லாம் நிவர்த்தியாகி வியாதிகள்லேருந்து வெளில வந்துடுவீங்க. எதிரிகள்கிட்டேருந்து கூட உங்களை காப்பாற்றி கொடுக்கும். அதே போல் உங்களது மனைவியோ கணவனோ யாராக இருந்தாலும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பாங்க. இதனால் வரைக்கும் பேச்சே கேட்காம அப்பா உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி இவங்க சொல்கிறதுலேயும் ஏதோ ஒரு முக்கியமான கருத்து இருக்குது அப்படின்னு உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதனால் வீட்டில் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம் கன்னிராசி அன்பர்கள் எல்லோரும். துளாராசி அன்பர்களே, பெரிய அளவில் நற்பலன்கள் நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. உங்கள் ராசி அதிபதி குருவோடு சேர்ந்து 8ல் மறைஞ்சிருக்காரு. 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கொடுத்தாலும் உங்கள் ராசியாதிபதி 8ல் மறையலை, ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ரிஷபமும் அவரோட வீடு, அங்கே ஆட்சி ஆகியிருக்கார். அதனால் துலாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கிறது உடலில் சில சில சின்ன சின்ன அசௌகரியம்லாம் ஏற்படும். அடி வயிற்றில் உபாதைகள் இருந்தாலோ இல்லை கால் முட்டு பகுதிகளில் வலி இருந்தாலோ உடனே போய் மருத்துவரை அணுகி என்னன்னு பாருங்கள். அதுக்கான தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இன்றைக்கி உடல் அசௌகரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய சந்திர பகவான் பல விதத்துலேயும் உடல் அசௌகரியங்களை கொடுப்பார். மற்றபடி எல்லா விதத்துலேயும் பொருள் வரவுக்கு காலம் கணிஞ்சு வருது. இப்போதைக்கு கையில் கொஞ்சம் காசு இல்லை அப்படின்ற நிலைமை இருந்தால் கூட எதிர்காலத்தில் வரக்கூடிய மாதங்களில் கிரகங்கள்லாம் மாறி உங்களுக்கான வரக்கூடிய பொருள் வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அலுவலக பணியில் ஒரு ப்ரமோஷன், அதாவது ஒரு பதவி உயர்வோ இல்லைன்னா சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பணியிடத்தில் எல்லார்ட்டையும் அனுசரணையாக இருப்பீங்க, எல்லாரோடையும் அனுசரித்து போவீங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்குது. இன்றைக்கி ஒரு சாந்தமாக இருங்க, அமைதியாக இருங்க, கோயில் போயிட்டு வாங்க. பெரிய அளவில் உடலை வந்து வருத்தி எதையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்குது.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிகத்துக்கு தொட்டதெல்லாம் வெற்றி. ஏன்னா குரு பகவான் 7ல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. சமசப்தம பார்வை வந்து எல்லாத்துலேயும் வெற்றி தரும். அங்கேருந்து உங்கள் ராசி மட்டும் பார்வை வாங்கலை, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமும் பார்வை வாங்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாகிஸ்தானமும் அவரோட பார்வை வாங்குது. அதனால் 9ஆம் இடம் அவர் பார்வை பெறும் பொழுது உங்களுக்காக கிடைக்கக்கூடிய ரொம்ப நாள் ஒரு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சுலபமாக நடந்துடும். நீங்கள் ஒரு ஊரில் போய் ஒரு பெரிய சொத்து வாங்கணும், நான் இந்த ஊரில் இருந்தேன்ப்பா, இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன், ஆனால் இங்கே வேலை நிமித்தமாக இங்கே வந்துட்டோம், நகரத்துக்கு வந்தாச்சு, ஊர்லேயே ஏதாவது ஒரு இடத்த வாங்கி போடணும்னு நினச்சேன், இப்போ அதுக்கு ஒரு தென்னந்தோப்பு வந்திருக்கு, வாங்கி போடலான்னா இப்போ வாங்கி போட்டுருவீங்க. அதுபோல் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அதே போல் வெற்றி தான் உங்களை தேடி வரும், எல்லா விதத்துலையும் வெற்றி தேடி வரும். பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்குது, முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு எப்போதும் இருக்கும். அதேபோல் பொருள் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. உங்கள் கையில் ஏதாவது பொருளாதாரம் சுழற்சி இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் கல்யாணம் ஆகாத விருச்சிகராசி அன்பர்கள்லாம் நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும். ஏன்னா 7ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு தடைப்பட்டு இருந்த திருமண பாக்கியங்கள்லாம் இப்போ அந்த காரியம் கைகூடும். ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு புது வரன் அமைஞ்சு வாழ்க்கையில் ஒரு புது ஒரு உறவை சேர்த்து முன்னேறி போக போகிறீங்க விருச்சிகராசி அன்பர்கள் எல்லோரும். அதே போல் நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிட்டு இருந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு குழந்தை பேர் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். முருகனை சஷ்டி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டு வாங்க. அதே போல் கந்த சஷ்டி அப்படின்னு வரும், தீபாவளியை ஒட்டி வரும். அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து 6 நாளும் விரதம் இருந்து திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத எல்லோருக்குமே குழந்தை நிச்சயம் பிறக்கும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சட்டிங்கிறது சட்டியில் சோறு சமைச்சு வச்சுருந்தோன்னா அதை எடுத்து அகப்பையில் எடுத்து போடலாம் தட்டில். அதுபோல் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பை, பெண்களோட கருப்பை சொல்லுவாங்களே, அதில் குழந்தை பேர் நிச்சயம் கிட்டும். தனுசு ராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நிறைவான நிலையை கொடுத்துருக்காரு. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதே போல் விரயத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க, தேவையற்ற விரயங்களை செய்யாதீங்க. அது மாதிரி உங்கள்கிட்டேருந்து பிடுங்கிறதுக்கு எல்லா கிரகங்களும் உங்கள்கிட்ட காத்துக்கிட்டு இருக்கு. சூரியனும் 6ல் இருக்கார், சுக்கிரன் 6ல் இருக்கார், ராகு 4ஆம் இடத்துல இருக்கார், குரு பகவானும் 6ல் இருக்கார். ராசி அதிபதியே 6ல் இருக்கும் பொழுது பொருள் விரயங்கள்லாம் நிச்சயமாக இருக்கும்.
ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கடன் ஸ்தானம், வியாதிகள் மூலயமா ஏதாவது செலவு பண்ணக்கூடிய இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கேற்றிட்டு வாங்க, நெய் தீபம் போட்டுவாங்க. அவருக்கு கொண்டக்கடலை மாலை 21 கொண்டக்கடலையால் மாலையோ இல்லைன்னா சந்தன முல்லை பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மை ஏற்படும். இன்றைக்கி நல்ல பலன்களை அதிக அளவில் நடைபெறும் நாளாக அமைஞ்சிருக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் ராசிக்கு 2ல் சனி பகவான் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறந்த அமைப்பு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அவரே இருந்துட்டு எப்பவுமே சனி விட்டுட்டு போகும்போது என்ன பண்ணுவார்னா அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். சனி பகவான் 7.5 ஆண்டுகள் நம்மளை பிடிச்சி வருத்தும் பொழுது முதல் 2.5 ஆண்டுகள் எல்லாத்தையும் பொருள் விரயத்தெல்லாம் பண்ணிவிடுவார். தேவையற்ற செலவெல்லாம் பண்ணி ஐயோ இவ்வளோ பொருளை விட்டேனே இழந்துட்டேனேன்னு நினைக்க வைப்பார். அதே போல் ஜென்ம பாவத்தில் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கிய கேட்டால் கொடுப்பார். நிச்சயமாக எந்த ராசியாக இருந்தாலும் கொடுப்பார். அது தன்னோட சொந்த வீடாக இருந்தாலும் அதே பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். மருத்துவத்துக்காக நிறைய செலவு பண்ணிருக்கும். அதே போல் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரும்பொழுது அங்கேயும் உங்களுக்கு இடைஞ்சல் இருந்தாலும் அதை விட்டுட்டு போகிற அந்த தருவாயில் ஒரு கடைசி 1.5 வருஷத்தில் பெரிய அளவு பொருள் வரவு, குடும்பத்தில் ரொம்ப வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க, ரொம்ப காலமாக பிரிஞ்சிருப்பாங்க கணவன் மனைவி, அவங்க ஒன்றா சேர்றது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி குடும்பத்தை ஒன்றா பலப்படுத்தி கொடுப்பாரு சனி பகவான். எங்கேயோ வீட்டுக்கார் வந்து வெளியூரில் வேலை பார்க்குறாரு, குடும்பத்தையும் அங்கேயே ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்துடுவார். குடும்பம் ஊரில் இருக்குது படிப்புக்காக அப்படின்னா அதையும் ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுபோல் குடும்ப பலம் சீர் சிறப்புமாக இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. எல்லா செயல்கள்லையும் ஒரு ஆர்வத்தோடு இருப்பீங்க. அந்த ஆர்வம் உங்களுக்கு, அந்த ஆர்வம் வந்து அந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட ஆர்வம் ஒரு நல்ல முயற்சி, நல்ல பலன்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக தேடித்தரும். கும்பராசி அன்பர்களே, ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் சூரியன் 4லையும் செவ்வாய் 2லையும் இருக்கிறது விசேஷம்தான். குரு பகவான் 4ல் இருக்கார். அது மாதிரி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு பல விதத்துலேயும் பெரிய அளவு சொத்து சேர்க்கை அதெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகுது. ரொம்ப நாள் நிலமே இல்லை, இடமே இல்லை, வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு காணி நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கும்பராசிக்கு பூர்ண கும்ப மரியாதையோட எல்லா இடத்துலையும் வரவேற்பு இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் பணிபுரிகிற இடத்துலையோ இல்லை வியாபாரம் செய்கிற இடத்துலையோ இல்லை பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கோ, இப்போல்லாம் படிச்சுட்டு வெளில வராங்கன்னு வச்சுக்கோங்க, 10th 12th ரிசல்ட்லாம் வந்திருக்கு. கும்பராசிக்காரங்களாம் பார்த்தா நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு மதிப்பெண் பெற்று 98%, 95% அப்படிலாம் வாங்கிட்டு பெருமை சேர்த்து கொடுப்பாங்க தனது குடும்பத்துக்கு. போல் கும்பத்துக்கு வெற்றிகள் தேடி வரும். 9ஆம் இடத்து சந்திரன் உங்களை வெற்றி பாதையை நோக்கி இலகுவாக இழுத்துட்டு போவார். சந்திர பகவான் 9ல் இருக்கும்போது பல விதத்துலேயும் நற்பலன்களை கொடுப்பாரு. அதே போல் குரு பகவான் 4ல் இருக்கிறது பாக்கியஸ்தானம் பலமாக இருக்குது, உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்ன தான் ஒரு விருப்பமே இல்லாத ஒரு செயலை செஞ்சால் கூட, வேலை பார்க்குற இடத்துலையா இருந்தாலும் சரி, குடும்பத்துலையா இருந்தாலும் சரி, அந்த செயல் முழுமை பெறும். அது எல்லாராலையும் அங்கீகரிக்கப்படும். அதனால் நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் பாராட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வெற்றி மேலே வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அமைதி, பொறுமை, நிதானம் எல்லாம் தேவை. ஏதாவது கையில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு எதுலையா போய் காசை விரயம் பண்ணக்கூடாது, முதலீடு பண்ணக்கூடாது. பங்குச்சந்தையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லாம் சொல்கிறாங்க, நிதானமாக செயல்பட்டு அதில் இறங்கணும். ஏன்னா குரு பகவான் இருக்கிற நிலையை விட்டு சனி 12ல் இருக்கார். அது விரயத்தை தான் ஏற்படுத்தும். பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய விரயங்கிறது தன் வாழ்நாள்லேயே ஒரு பெரிய அளவு விரயத்தை இப்போ கொண்டு வந்து நிறுத்துவார். அதனால் சனி பகவான் உங்கள் ராசி அதிபதிக்கு ஒன்றும் ஃப்ரெண்டோ இல்லை ஒரு நட்பு கிரகமோ எதுவுமே கிடையாது. அதனால் மிகுந்த கவனத்தோடு செயல்படணும். இன்றைக்கி வார்த்தைகள்லேயும் சரி, உங்களோட செயல்கள்லேயும் நிதானம் நிச்சயமாக தேவை, அவசியம். ஆனால் அதை கடைபிடித்து இந்த நாளை பொறுமையாக கழிங்க. நாளையிலேருந்து நல்லா இருக்குது. இருந்தாலும் சனியோட விரயஸ்தான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. இந்த 2.5 ஆண்டுகளுக்கு பொறுமையை கடைப்பிடிங்க. எதுலேயும் போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். கையிருப்பு காசை காப்பாற்றிட்டு வாங்க. வெளிநாட்டு யோகம்லாம் நிச்சயமாக வரும். அப்படி இருந்ததுன்னா ஏற்றுட்டு வெளிநாட்டில் போய் பணிபுரிவதற்கு சிறந்த காலமாக இதை சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் எல்லோருக்கும் இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.